ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
அங்கும் இங்கும் ஒன்றே ரத்தம்.
இரத்தம் உறிஞ்சும் அட்டைகள் மனிதர்கள் மற்றும் பாலூட்டி விலங்குகளின் உடலில் ஒட்டிக்கொண்டு வலியே தெரியாமல் வேண்டும் அளவிற்கு வயிறு புடைக்க இரத்தம் குடிக்கும் அட்டை புழுவை பற்றிய அறிவியல் உண்மையை பார்ப்போம். இரத்தத்தை மட்டுமே உணவாக கொள்ளும் அட்டையானது அரை சென்டிமீட்டர் முதல் 45 சென்டிமீட்டர் நீளம் வரை வட்ட வடிவமான புழுவாகும். ஈரப்பதம் நிறைந்த காடுகளில் இருக்கும் இந்த புழுவானது தனது இரத்த உணவுக்காக தலையை உயர்த்தி காத்திருக்கும் பொழுது மனிதர்கள் மற்றும் விலங்குகளின் உடலில் ஒட்டிக்கொண்டு 3 தாடைகள் கொண்ட கூரிய பற்களால் தசையை கிழித்து ஒய் போன்ற காயம் ஏற்படுத்துகின்றது. கடிவாயின் வலி தெரியாமல் இருப்பதற்கு அனஸ்தீசியா மருந்தும் காயத்திலிருந்து வெளியேறும் இரத்தம் உறையாமல் இருப்பதற்கு மருந்தும் அதன் வாயில் சுரக்கும் உமிழ்நீரில் கலந்திருக்கின்றது. மேலும் கடிவாயில் ஒரு சொட்டு இரத்தம் கூட வீணாகாமல் நேரடியாக இரத்தம் அதன் வயிற்றுக்குள் செல்லுமாறு அதனுடைய வாய்ப்பகுதியும் உடல் அமைப்பும் அமைந்திருக்கின்றது. தனது எடையைப் போன்று 3 மடங்கு இரத்தத்தை வயிற்றுக்குள் நிரப்பிக்கொள்ளும் அட்டை புழுவிற்கு அடுத்த சில மாதங்களுக்கு இந்த இரத்த உணவே போதுமானதாக இருக்கின்றது. இவ்வாறு இரத்தம் உறிஞ்சும் அட்டையின் செயல்பாட்டினை மருத்துவ அறிவியல் கண்ணோட்டத்தில் பார்க்கலாம். மனித இரத்தமானது உறைந்து விடாமல் இரத்த குழாய்களில் ஓடிக்கொண்டே இருப்பதற்கும் உடலில் காயம்பட்டு இரத்தம் வெளியேறும் தருணத்தில் அது உறைந்து போவதற்கும் வெவ்வேறு வகையான ரசாயன பொருள்கள் இரத்தத்தில் இருக்கின்றன. மனிதர்களுக்கு அறுவை சிகிச்சை மேற்கொள்ளும் பொழுது ஏற்படும் காயங்களின் இரத்த உறைவை தடுப்பதற்காக இயற்கையான heparin எனும் புரத ரசாயனம் நோயாளியின் உடலில் செலுத்தப்படுகின்றது. அட்டை புழுவானது மனிதர்களின் இரத்தத்தை உறிஞ்சும் பொழுது இரத்தம் உறைவதை தடுப்பதற்காக அதன் வாயிலிருந்து hirudin எனும் புரத மூலக்கூறு ரசாயனத்தை கடிவாயில் செலுத்துகின்றது. இதனால் இரத்தம் கடிவாயிலிருந்து மிகவும் வேகமாக வெளியேறி நேரடியாக அதன் வாய் மூலமாக உணவு பைக்கு சென்று நிரம்புகின்றது. மருத்துவ சிகிச்சையில் பயன்படும் இரத்த உறைவு தடுப்பு மருந்தை காட்டிலும் இந்த அட்டை பூச்சியின் திரவமானது சிறப்பு வாய்ந்ததாகவும் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது ஆகும். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.